ஓம் சாந்தி. 09-04-2025. இனிமையான குழந்தைகளே, ஒவ்வொருவருடைய நாடியையும் பார்த்து முதலில் அவருக்கு தந்தையின் மீது நம்பிக்கையை ஏற்படுத்துங்கள். அதன் பிறகு மேற்கொண்டு புரிய வையுங்கள். தந்தையின் மீது நம்பிக்கை ஏற்படாமல் ஞானம் அளிப்பது என்பது நேரத்தை வீணடிப்பது ஆகும். கேள்வி: எந்த முக்கியமான ஒரு முயற்சி ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கான அதிகாரியாக ஆக்கிவிடுகிறது? பதில்: உள்முகமாக இருக்கும் தன்மை. நீங்கள் மிகவுமே உள்முகமாக இருக்க வேண்டும். தந்தை நன்மை செய்யக்கூடியவர் ஆவார். நன்மைக்காக தான் ஆலோசனை தருகிறார். யார் உள்முகமாக இருக்கும் யோகி குழந்தைகளாக இருக்கிறார்களோ அவர்கள் ஒரு பொழுதும் தேக உணர்வில் வந்து கோபித்துக் கொள்வதோ சண்டையிடுவதோ செய்ய மாட்டார்கள். அவர்களுடைய நடத்தை மிகவும் ராயலானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். மிகவும் குறைவாக பேசுவார்கள். யக்ஞ சேவையில் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். அவர்கள் அதிகமான ஞானத்தை கூறிக்கொண்டே இருக்க மாட்டார்கள். நினைவிலிருந்து சேவை செய்வார்கள். ஓம் சாந்தி. பெரும்பாலும் பார்க்கப்படுவது என்னவென்றால் கண்காட்சியின் செய்திகள் வருகிறது. ஆக முக்கியமான விஷயமாகிய தந்தையின் அறிமுகத்தை பற்றிய முழுமையான நம்பிக்கையை ஏற்படுத்தாமல் மற்ற என்னவெல்லாம் புரிய வைத்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவை ஒருவருடைய புத்தியில் பதிவது கடினமாக உள்ளது. நன்றாக இருக்கிறது என்று கூறுகிறார்கள் என்றாலும் தந்தையின் அறிமுகம் இல்லை. முதலில் தந்தையின் அறிமுகம் தேவை. தந்தையின் மகா வாக்கியம், என்னை நினைவு செய்யுங்கள், நான் தான் பதீத பாவனன், என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் நீங்கள் தூய்மையற்ற நிலையிலிருந்து தூய்மையாக ஆகிவிடுவீர்கள். இதுதான் முக்கியமான விஷயம். இறைவன் ஒருவர், அவரே பதீத பாவனர், ஞானக்கடல், சுகக்கடல் ஆவார். அவர் உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். இந்த நம்பிக்கை ஏற்பட்டு விட்டது என்றால் பிறகு பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரங்கள், வேதங்கள் அல்லது கீதை, பாகவதம் அனைத்தும் குறையுள்ளதாக ஆகிவிடும். பகவானோ இதை நான் கூறவில்லை என்று அவரே கூறுகிறார். என்னுடைய ஞானம் சாஸ்திரங்களில் இல்லை, அவை பக்தி மார்க்கத்தின் ஞானம். நானோ ஞானத்தினால் சத்கதி அளித்த பிறகு சென்று விடுகிறேன். பிறகு இந்த ஞானம் பெரும்பாலும் மறைந்து போய் விடுகிறது. ஞானத்தின் பலன் முடிவடைந்த பிறகு பக்தி மார்க்கம் ஆரம்பமாகிறது. தந்தையை பற்றிய நம்பிக்கை ஏற்பட்டால்தான் இவை பக்தி மார்க்கத்தின் சாஸ்திரமாகும் என்ற இறைவனுடைய வார்த்தையை புரிந்து கொள்ள முடியும். ஞானம் மற்றும் பக்தி பாதி பாதியாக நடக்கிறது. இறைவன் வரும்பொழுது தனது அறிமுகத்தை கொடுக்கிறார். 5000 வருடங்களின் கல்பம் ஆகும் என்று நான் கூறுகிறேன். நானோ பிரம்மாவின் வாய் மூலமாக புரிய வைத்துக் கொண்டிருக்கிறேன். எனவே பகவான் யார் என்ற முதல் முக்கியமான விஷயத்தை புத்தியில் பதிய வைக்க வேண்டும். இந்த விஷயம் புத்தியில் பதியாத வரை வேறு எதையும் புரிய வைப்பதால் தாக்கம் ஏற்படாது. முழு உழைப்பே இந்த விஷயத்தில் உள்ளது. தந்தை கல்லறையிலிருந்து எழுப்புவதற்காக வருகிறார். சாஸ்திரங்கள் ஆகியவை படிப்பதால் விழித்துக் கொள்ள மாட்டார்கள். பரமாத்மா ஜோதி சொரூபம் ஆவார். எனவே அவருடைய குழந்தைகளும் ஜோதி சொரூபம் ஆவார்கள். ஆனால் குழந்தைகளாகிய உங்களது ஆத்மா தூய்மையற்றதாக ஆகிவிட்டுள்ளது. அதன் காரணமாக ஜோதி அணைந்து விட்டுள்ளது. தமோ பிரதானமாக ஆகிவிட்டுள்ளார்கள். முதன் முதலில் தந்தையின் அறிமுகம் அளிக்காமல் இருந்து விடும் பொழுது பிறகு என்னவெல்லாம் உழைப்பு செய்கிறார்களோ, அபிப்பிராயம் எழுதுமாறு செய்விக்கிறார்களோ, அவை எதுவுமே பயன்படுவது இல்லை. எனவே சேவை ஆவது இல்லை. நம்பிக்கை ஏற்படுகிறது என்றால் உண்மையில் பிரம்மா மூலமாக ஞானம் அளித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மனிதர்கள் பிரம்மாவை பார்த்து எவ்வளவு குழம்புகிறார்கள். ஏனென்றால் தந்தையின் அறிமுகம் இல்லை. பக்தி மார்க்கம் இப்பொழுது கடந்து விட்டுள்ளது என்பதை நீங்கள் அனைவரும் அறிந்துள்ளீர்கள். கலியுகத்தில் இருப்பது பக்தி மார்க்கம். மேலும் இப்பொழுது சங்கம யுகத்தில் ஞான மார்க்கம். நாம் சங்கம யுகத்தினராவோம். ராஜயோகத்தை கற்றுக்கொண்டிருக்கிறோம். புதிய உலகத்திற்காக தெய்வீக குணங்களை தாரணை செய்கிறோம். யார் சங்கம யுகத்தில் இல்லையோ அவர்கள் நாளுக்கு நாள் தமோ பிரதானமாக ஆகிக்கொண்டே போகிறார்கள். அந்த பக்கம் தமோ பிரதான தன்மை அதிகரித்து கொண்டே போகிறது. இவை புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஆகும். புரிய வைப்பவர்கள் கூட வரிசைப்படியாக உள்ளார்கள். பாபா தினமும் முயற்சி செய்விக்கிறார். நம்பிக்கை புத்தியுடையவர்கள் வெற்றி அடைவார்கள். குழந்தைகளிடம் அதிகமாக பேசும் பழக்கம் உள்ளது. தந்தையை நினைவு செய்வது இல்லை. நினைவு செய்வது மிக கடினமாக உள்ளது. தந்தையை நினைவு செய்வதை விட்டுவிட்டு தங்களுடையதையே அதிகமாக கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். தந்தை மீது நம்பிக்கை ஏற்படாமல் இருக்கும் வரை மற்ற படங்களின் பக்கம் கூட்டிச் செல்லவே கூடாது. நம்பிக்கை இல்லை என்றால் எதுவும் புரிந்து கொள்ள மாட்டார்கள். அப்பாவை பற்றிய நம்பிக்கை இல்லை என்றால் பிறகு ஆஸ்தி என்று அடுத்த விஷயங்களை பற்றி கூற முற்படுவது நேரத்தை வீணடிப்பது. யாருடைய நாடியையும் அறியாமல் இருக்கிறார்கள். திறந்து வைப்பவர்களுக்கு கூட முதலில் தந்தையின் அறிமுகத்தை அளிக்க வேண்டும். இவர் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தை ஞானக்கடல் ஆவார். அவரே இந்த ஞானத்தை இப்பொழுது அளிக்கிறார். சத்தியுகத்தில் இந்த ஞானத்தின் அவசியம் இருப்பது இல்லை. பிறகு பக்தி ஆரம்பமாகிறது. கீழான நிலை, அதாவது நிந்தனை செய்து முடித்துவிடும் நேரம் வரும்பொழுது நான் வருகிறேன் என்று தந்தை கூறுகிறார். அரை கல்பம் அவர்கள் நிந்தனை செய்தே ஆக வேண்டியுள்ளது. யாருக்கெல்லாம் பூஜை செய்கிறார்களோ அவர்களுடைய தொழில் காரியம் பற்றி அறியாமல் உள்ளார்கள். குழந்தைகளாகிய நீங்கள் வந்து புரிய வைக்கிறீர்கள். ஆனால் சுயம் தங்களுக்கே பாபாவிடம் நினைவு இல்லை என்றால் மற்றவர்களுக்கு என்ன புரிய வைக்க முடியும்? சிவபாபா என்று கூறுகிறார்கள் என்றாலும் கூட முற்றிலுமாக நினைவில் இருப்பது இல்லை என்றால் பாவ கர்மங்கள் அழிவது இல்லை, தாரணை ஆவது இல்லை. ஒரு தந்தையை நினைவு செய்வது என்பதே முக்கியமான விஷயம். எந்த குழந்தைகள் ஞானமுடைய ஆத்மாவாக இருப்பதன் கூடவே யோகி ஆவது இல்லையோ அவர்களிடம் தேக அபிமானத்தின் தன்மை அவசியம் இருக்கும். நினைவு இல்லாமல் புரிய வைப்பது எதற்கும் பயனில்லை. பிறகு தேக அபிமானத்தில் வந்து பிறரை தொல்லைப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். குழந்தைகள் நன்றாக சொற்பொழிவு ஆற்றினார்கள் என்றால் தாங்கள் ஞானமுடைய ஆத்மாக்கள் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். ஞானமுடைய ஆத்மாக்கள் தான், ஆனால் நினைவு மிகவும் குறைவாக உள்ளது என்று தந்தை கூறுகிறார். நினைவில் முயற்சி மிகவும் குறைவாக உள்ளது. பாபா சார்ட் வைப்பதற்காக எவ்வளவு புரிய வைக்கிறார். யோகத்தின் விஷயம்தான் முக்கியமானது. குழந்தைகளிடம் ஞானத்தை புரிய வைப்பதற்கான ஆர்வம் இருக்கிறது, ஆனால் நினைவு இல்லை. எனவே நினைவு இல்லாமல் பாவ கர்மங்கள் அழிவது இல்லை என்றால் பிறகு என்ன பதவியை அடைவீர்கள்? நினைவில் அநேக குழந்தைகள் தோல்வி அடைகிறார்கள். நாங்கள் 100% நினைவில் உள்ளோம் என்று நினைக்கிறார்கள், ஆனால் 2% தான் என்று பாபா கூறுகிறார். பாபா அவரே கூறுகிறார், உணவு உட்கொள்ளும் பொழுது நினைவில் இருக்கிறேன், பிறகு மறந்து விடுகிறேன். ஸ்நானம் செய்கிறேன், அப்பொழுதும் கூட பாபாவை நினைவு செய்கிறேன். அவருடைய குழந்தையாக தான் இருக்கிறேன். பிறகும் நினைவு மறந்து விடுகிறது. இவர் முதல் நம்பரில் செல்லக்கூடியவர். அவசியம் ஞானம் மற்றும் யோகம் சரியாக இருக்கும் என்று நினைக்கிறீர்கள். பிறகும் பாபா கூறுகிறார், நினைவு செய்ய அதிகமான உழைப்பு தேவையாக இருக்கிறது. முயற்சி செய்து பாருங்கள், பிறகு அனுபவத்தை கூறுங்கள். உதாரணமாக தையற்காரர் துணி தைக்கிறார் என்றால் பாபாவின் நினைவில் இருக்கிறேனா என்று பார்க்க வேண்டும். அவர் மிகவும் இனிமையான நாயகன். எந்த அளவு அவரை நினைவு செய்வீர்களோ அப்பொழுது நமது பாவ கர்மங்கள் அழிந்துவிடும். நாம் சதோ பிரதானமாக ஆகிவிடுவோம். நான் எவ்வளவு நேரம் நினைவில் இருக்கிறேன் என்று தன்னைத்தான் பார்க்க வேண்டும். பாபாவிற்கு முடிவை கூற வேண்டும். நினைவில் இருப்பதால் தான் நன்மை ஏற்படும். மற்றபடி அதிகமாக புரிய வைப்பதால் நன்மை நடக்காது. எதுவுமே புரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். தந்தை இல்லாமல் எப்படி காரியம் நடக்கும்? ஒரு தந்தையை பற்றி தெரியாது, மற்றபடி புள்ளி ஆகிவிடுகிறது. தந்தையின் கூடவே புள்ளியை கொடுக்கும் பொழுது நன்மை ஏற்படுகிறது. நினைவு இல்லை என்றால் நாள் முழுவதும் நேரத்தை வீணடிப்பார்கள். பாபாவிற்கு இரக்கம் ஏற்படுகிறது. இவர்கள் என்ன பதவி அடைவார்கள்? பாக்கியத்தில் இல்லை என்றால் தந்தை என்ன செய்ய முடியும்? தந்தையோ அடிக்கடி புரிய வைக்கிறார். தெய்வீக குணங்களை நன்றாக எடுத்து வாருங்கள். தந்தையின் நினைவில் இருங்கள். நினைவு மிகவும் அவசியம். நினைவின் மீது அன்பு இருந்தது என்றால் தான் ஸ்ரீமத் படி நடக்க முடியும். பிரஜைகள் ஏராளமாக உருவாக வேண்டியுள்ளது. நீங்கள் இங்கு வந்திருப்பதே லக்ஷ்மி நாராயணராக ஆவதற்கு. இதில் உழைப்பு உள்ளது. சொர்க்கத்திற்கு செல்வார்கள் என்றாலும் கூட தண்டனைகள் வாங்கி பிறகு கடைசியில் வந்து சிறிதளவு பதவி அடைவார்கள். பாபாவோ அனைத்து குழந்தைகளையும் அறிந்துள்ளார் அல்லவா? எந்த குழந்தைகள் நினைவில் அரைகுறையாக இருக்கிறார்களோ அவர்கள் தேக அபிமானத்தில் வந்து கோபித்து கொண்டும் சண்டையிட்டு கொண்டும் இருப்பார்கள். யார் பக்குவமான யோகிகளாக இருப்பார்களோ அவர்களுடைய நடத்தை மிகவும் ராயலானதாகவும் சிறப்பானதாகவும் இருக்கும். மிகவும் குறைவாக பேசுவார்கள்.
யக்ஞ சேவையில் கூட ஆர்வம் இருக்கும். யக்ஞ சேவையில் எலும்புகள் கூட போனாலும் போகட்டும், இது போல ஒரு சிலர் இருக்கிறார்கள். ஆனால் நினைவில் அதிகமாக இருந்தீர்கள் என்றால் தந்தையிடம் அன்பு இருக்கும் மற்றும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள் என்று பாபா கூறுகிறார். நான் பாரத கண்டத்தில் தான் வருகிறேன் என்று தந்தை கூறுகிறார். பாரதத்தை தான் நான் உயர்ந்ததாக ஆக்குகிறேன். சத்தியுகத்தில் நீங்கள் உலகத்தின் அதிபதியாக இருந்தீர்கள், சத்கதியில் இருந்தீர்கள். பிறகு யார் துர்கதியை செய்தது? எப்பொழுது ஆரம்பமாகியது? அரைக்கல்பத்திற்கான சத்கதி ஒரு நொடியில் அடைகிறீர்கள். 21 பிறவிகளுக்கு ஆஸ்தியை பெற்றுக்கொண்டு விடுகிறீர்கள். எனவே எப்பொழுதுமே யாராவது ஒரு நல்ல மனிதர் வந்தார் என்றால் முதன் முதலில் அவருக்கு தந்தையின் அறிமுகத்தை கொடுங்கள். தந்தை கூறுகிறார், குழந்தைகளே, இந்த ஞானத்தினால்தான் உங்களுக்கு சத்கதி கிடைக்கும். இந்த நாடகம் வினாடிக்கு வினாடி நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இது புத்தியில் நினைவு இருந்தது என்றாலும் கூட நீங்கள் நல்ல முறையில் ஸ்திரமாக இருப்பீர்கள். இங்கு அமர்ந்திருக்கும் பொழுது கூட இந்த சிருஷ்டி சக்கரம் பேன் போல எப்படி ஊர்ந்து சுற்றி கொண்டிருக்கிறது என்பது புத்தியில் இருக்கட்டும். வினாடிக்கு வினாடி டிக் டிக் என்று ஆகிக் கொண்டே இருக்கிறது. நாடகப்படிதான் முழு நடிப்பும் நடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒரு வினாடி கடந்துவிட்டது என்றால் முடிந்தது, சுற்றி கொண்டே இருக்கிறது. மிகவுமே மெது மெதுவாக சுழல்கிறது. இது எல்லை இல்லாத நாடகம். முதியவர்களாக இருப்பவர்களின் புத்தியில் இந்த விஷயங்கள் பதிய முடியாது. ஞானம் கூட பதிய முடியாது. யோகமும் இல்லை. பிறகும் குழந்தைகளாகவே இருக்கிறார்கள். ஆம், சேவை செய்பவர்களுடைய பதவி உயர்ந்ததாக இருக்கும், மற்றவர்களுடைய பதவி குறைவாக இருக்கும். இதனை உறுதியாக நினைவில் கொள்ளுங்கள். இது எல்லை இல்லாத நாடகம். சக்கரம் சுழன்று கொண்டே இருக்கிறது. எப்படி ரெக்கார்டு சுழன்று கொண்டே இருக்கிறது அல்லவா? நம்முடைய ஆத்மாவில் கூட இது போல நிரம்பி உள்ளது, பதிவு செய்யப்பட்டுள்ளது. சிறிய ஆத்மாவிற்குள் இவ்வளவு முழு பாகம் நிரம்பியுள்ளது. இதற்குதான் இயற்கை என்று கூறப்படுகிறது. பார்ப்பதற்கு எதுவுமே தென்படுவது இல்லை. இது புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள். மந்த புத்தியுடையவர்கள் புரிந்து கொள்ள முடியாது. இதில் நாம் என்ன பேசிக்கொண்டு போகிறோமோ நேரம் கடந்து கொண்டே போகிறது. பிறகு 5000 வருடங்களுக்கு பிறகு திரும்பவும் நடைபெறும். இப்பேற்பட்ட அறிவு வேறு யாரிடமும் கிடையாது.
யார் மகாரதிகளாக இருப்பார்களோ அவர்கள் அடிக்கடி இந்த விஷயங்கள் மீது கவனம் கொடுத்து புரிய வைத்துக் கொண்டே இருப்பார்கள். எனவே பாபா கூறுகிறார், முதன் முதலில் தந்தையை நினைவு செய்ய வேண்டும் என்ற முடிச்சை போட்டுக் கொள்ளுங்கள், என்னை நினைவு செய்யுங்கள் என்று தந்தை கூறுகிறார். ஆத்மா இப்பொழுது வீடு செல்ல வேண்டியுள்ளது. தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டுவிட வேண்டும். கூடுமானவரை தந்தையை நினைவு செய்து கொண்டே இருங்கள். இது முயற்சி மறைமுகமானது. பாபா ஆலோசனை தருகிறார். அறிமுகம் கூட தந்தையினுடையதை கொடுங்கள். குறைவாக நினைவு செய்கிறார்கள். எனவே அறிமுகத்தை கூட குறைவாகவே கொடுக்கிறார்கள். முதலில் தந்தையின் அறிமுகம் புத்தியில் பதிய வேண்டும். உண்மையில் அவர் நமது தந்தை ஆவார் என்பதை இப்பொழுது எழுதுங்கள் என்று கூறுங்கள். தேகத்துடன் சேர்த்து அனைத்தையும் விட்டுவிட்டு ஒரு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். நினைவினால்தான் நீங்கள் தமோ பிரதான நிலையிலிருந்து சதோ பிரதானமாக ஆவீர்கள். முக்தி தாமம் மற்றும் ஜீவன் முக்தி தாமத்திலோ துக்கம் வேதனை இருக்காது. நாளுக்கு நாள் நல்ல விஷயங்கள் அதிகமாக புரிய வைக்கப்படுகிறது. தங்களுக்குள் கூட இதே விஷயங்களை உரையாடுங்கள். தகுதி உடையவராக வேண்டும் அல்லவா? பிராமணராக ஆகி பிறகு தந்தையின் ஆன்மீக சேவை செய்யவில்லை என்றால் என்ன பயன்? நல்ல முறையில் படிப்பை தாரணை செய்ய வேண்டும். அநேகருக்கு ஒரு எழுத்து கூட தாரணை ஆவதில்லை என்பதை பாபா அறிந்துள்ளார். சரியான முறையில் தந்தையை நினைவு செய்வது இல்லை. ராஜா ராணியின் பதவியை அடைவதில் உழைப்பு உள்ளது. யார் உழைக்கிறார்களோ அவர்களே உயர்ந்த பதவியை அடைவார்கள். உழைத்தால்தான் அரசாட்சியில் வர முடியும். முதல் நம்பரில் வருபவர்களுக்கு தான் ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது. இந்த லக்ஷ்மி நாராயணர் ஸ்காலர்ஷிப் பெற்று விட்டவர்கள் ஆவார்கள். பிறகு வரிசைப்படியாக உள்ளார்கள். மிக பெரிய தேர்வு ஆகும் அல்லவா? ஸ்காலர்ஷிப் பெறுபவர்களினுடையதுதான் மாலை அமைக்கப்பட்டுள்ளது. 8 ரத்தினங்கள் இருக்கிறார்கள் அல்லவா? 8 பேர் உள்ளார்கள். பிறகு இருப்பது 100 பேர். பிறகு இருப்பவர்கள் 16,000 பேர். எனவே மாலையில் கோர்க்கப்பட வேண்டும் என்றால் எவ்வளவு முயற்சி செய்ய வேண்டும்? உள்முகமாக இருப்பதற்கான முயற்சி செய்வதன் மூலம் ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கு உரிமையுடையவர்கள் ஆகிவிடுவீர்கள். நீங்கள் மிகவும் உள்முகமாக இருக்க வேண்டும். தந்தை நன்மை செய்பவராவார். எனவே நன்மைக்கான ஆலோசனையை தருகிறார். முழு உலகிற்கும் நன்மை செய்ய வேண்டியுள்ளது. ஆனால் வரிசைப்படியாக உள்ளார்கள். நீங்கள் இங்கு தந்தையிடம் படிப்பதற்காக வந்துள்ளீர்கள்.
உங்களிலும் கூட யார் படிப்பின் மீது கவனம் கொடுக்கிறார்களோ அந்த மாணவர்கள் நல்லவர்கள் ஆவார்கள். ஒரு சிலரோ முற்றிலும் கவனம் அளிப்பதில்லை. எது பாக்கியத்தில் இருக்குமோ என்று கூட அநேகர் நினைக்கிறார்கள். படிப்பிற்கான லட்சியமே இல்லை. எனவே குழந்தைகள் நினைவிற்கான சார்ட் வைக்க வேண்டும். நாம் இப்பொழுது வீட்டிற்கு திரும்பி செல்ல வேண்டும். ஞானத்தை இங்கேயே விட்டுவிட்டு செல்வோம். ஞானத்தின் நடிப்பு முடிவடைகிறது. இவ்வளவு சிறிய ஆத்மாவிற்குள் எவ்வளவு பார்ட் உள்ளது. அதிசயம் அல்லவா? இது முழுமையாக அழிவற்ற நாடகம். இவ்வாறாக நீங்கள் உள்முகமாக ஆகி உங்களிடம் உரையாடி கொண்டே இருங்கள். அப்பொழுது மிக மகிழ்ச்சியாக இருக்கும். ஆத்மா ஒரு பொழுதும் அழிந்து போவது இல்லை என்ற இப்பேற்பட்ட விஷயங்களை தந்தை கூறுகிறார். நாடகத்தில் ஒவ்வொரு மனிதனுடையதும் ஒவ்வொரு பொருளினுடைய நடிப்பும் பொருந்தி உள்ளது. இதை முடிவில்லாதது என்று கூற மாட்டார்கள். முடிவை அடைகிறது, ஆனால் அனாதியாக உள்ளது. எவ்வளவு பொருட்கள் உள்ளன. இவற்றை இயற்கை என்று கூறலாமா? இறைவனுடைய இயற்கை என்று கூற முடியாது. எனக்கு கூட இதில் நடிப்பு உள்ளது என்று கூறுகிறார். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாயும் தந்தையுமான bapdada வின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கங்கள். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் வணக்கங்கள். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகளும் வணக்கங்களும். தாரணைக்கான முக்கிய சாரம் முதலாவது, நினைவில் அதிகமான உழைப்பு உள்ளது. காரியம் செய்யும் பொழுது எவ்வளவு நேரம் தந்தையின் நினைவு இருக்கிறது என்று முயற்சி செய்து பார்க்க வேண்டும். நினைவில் இருப்பதில்தான் நன்மை உள்ளது. இனிமையான நாயகனை மிக அன்புடன் நினைவு செய்ய வேண்டும். நினைவிற்கான சார்ட் வைக்க வேண்டும். இரண்டாவது, நுண்ணியமான புத்தி மூலமாக இந்த நாடகத்தின் ரகசியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகவும் நன்மை செய்யக்கூடிய நாடகம். நாம் என்ன பேசுகிறோமோ அல்லது செய்கிறோமோ அது மீண்டும் 5000 வருடங்களுக்கு பிறகு நடைபெறும். இதை சரியாக புரிந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். வரதானம், தனது உயர்ந்த வாழ்க்கை மூலம் பரமாத்ம ஞானத்தின் பிரத்யக்ஷ நிரூபணத்தை கொடுக்கக்கூடிய மாயையை வென்றவர் ஆகுக. வரதானம், தனது உன்னதமான வாழ்க்கை மூலம் பரமாத்ம ஞானத்தின் வெளிப்படையான நிரூபணத்தை கொடுக்கக்கூடிய மாயா ப்ரூஃப் ஆகுக. விளக்கம்: தன்னை பரமாத்ம ஞானத்தின் பிரத்யக்ஷ பிரமாணம் என்று புரிந்து கொள்வதால் மாயா ப்ரூஃப் ஆகிவிடுவீர்கள். பிரத்யக்ஷ நிரூபணம் உங்கள் உயர்ந்த தூய்மையான வாழ்க்கை அனைத்திலும் பெரிய நடக்க முடியாதது என்ற நிலையிலிருந்து நடக்கக்கூடியதாக ஆகும் விஷயம். இல்லறத்தில் இருந்து கொண்டே இதை கடந்த உள்ளுணர்வில் இருப்பது, தேகம் மற்றும் தேகத்தின் உலகத்தில் இருந்து அப்பாற்பட்டு விலகி இருப்பது, பழைய சரீரத்தின் கண்களால் பழைய உலகத்தின் பொருட்களை பார்த்தாலும் பார்க்காமல் இருக்க வேண்டும். அதாவது சம்பூர்ண தூய்மையான வாழ்க்கையை வாழ்வது. இதுதான் பரமாத்மாவை வெளிப்படுத்துவதற்கான அல்லது மாயா ப்ரூஃப் ஆவதற்கான சகஜ சாதனம். ஸ்லோகன்: கவனமென்ற காவலாளி சரியாக இருந்தால் அதீந்திரிய சுகத்தின் பொக்கிஷம் தொலைந்து போகாது. அவ்யக்த குறிப்பு: இணைந்த ரூபத்தின் ஸ்மிருதி மூலம் எப்பொழுதும் வெற்றியாளராகுங்கள். தந்தையை துணைவனாக ஆக்கியிருக்கிறீர்கள். இப்பொழுது அவரை இணைந்த ரூபத்தில் அனுபவம் செய்யுங்கள். இந்த அனுபவத்தை நினைவில் கொண்டு வந்து நினைவு சொரூபமாகிவிடுங்கள். அடிக்கடி சோதித்து பாருங்கள். இணைந்த ரூபத்தில் இருக்கிறேனா, விலகி விடாமல் இருக்கிறேனா? எவ்வளவு இணைந்த ரூபத்தின் அனுபவத்தை அதிகரித்து கொண்டே செல்கிறீர்களோ அந்தளவு பிராமண வாழ்க்கை மிகவும் அன்பானதாக, மனதை மகிழ்விப்பதாக அனுபவம் ஆகும். ஓம் சாந்தி.